முயற்சி இல்லாத நோக்கம் வெற்றி வீண் வீண் பேச்சு டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் நோக்கம் நோக்கம் போய் நல்லா போர்வை இழுத்து போத்தி தூங்கி தூங்கி எந்திரிக்கிறாரு உலகத்துல என்ன சொல்லுவோம் உருப்படாதவன் விளங்காதவன் நோக்கம் மட்டும் சொல்ல மறுமைதான் நம்முடைய இலக்கு அதை நோக்கித்தான் நம்முடைய நோக்கம் சொன்னா முயற்சி நன்மையை ஏவுவதை தீமையை தடுப்பதுல நன்மையை செய்வதில் தீமையிலிருந்து விலகுவதுல நல்லமல்களில் ஈடுபடுவதில் மார்க்க ஆர்வம் பெறுவதில் எந்த நிலையில் இருக்கிறோம் யாருக்காக எதற்காக

தம்முடைய வாழ்வின் செயல்பாடுகள் அத்தனைக்கு பின்னாலும் ஒரு நோக்கத்தை கொண்டுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் இந்த உலகத்துல மனிதன் மேற்கொள்ளக்கூடிய எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி அத்தனை செயல்பாடுகளுக்குள்ளாகவும் ஒரு நோக்கம் பொதிந்திருக்கும் நோக்கம் இல்லாமல் மனிதன் அவனுடைய வாழ்வில் ஒரு முறையான ஒரு செயல்நிலையை அவனால் அடைய முடியாது ஒருவர் உழைப்பதிலிருந்து உண்ணுவதிலிருந்து உடை உடுத்துவதிலிருந்து உறவுகளை ஏற்படுத்துவதிலிருந்து இவ்வுலகில் மனிதன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயத்திற்கு பின்னாலும் நிச்சயமாக உறுதியாக ஒரு நோக்கம் ஒன்று அவருடைய சிந்தனையில் இருக்கும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் இந்த நோக்கங்களை கொண்டிருக்கிற மனித சமுதாயம் இந்த மனித இனத்தை படைத்ததை பற்றி தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான் நாம் மனித ஜின் வர்க்கங்களை படைத்தோம் எதற்காக அவர்கள் நம்மை வணங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்லாஹர்புலாலின் இவ்வுலகில் மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தினரையும் ஏற்படுத்தி இருப்பதின் நோக்கத்தை இறைவன் பேசுகின்றான் நான் மனிதர்களையும் ஜின்னையும் படைச்சேன் என்னை வணங்கணுங்கிற நோக்கத்துக்கு நல்லா சொல்றான் அகிலங்களை படைத்திருக்கிற அல்லாஹுவிற்கே ஒரு நோக்கம் உண்டு என்றால் அந்த இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற மனித இனத்திற்கும் அப்படியான நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் நோக்கம் இல்லாத மனிதன் என்று உலகத்தில் யாரும் கிடையாது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நோக்கம் உள்ளுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும் அதைத்தான் அல்லாஹுடைய தூதர்வர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டினார்கள் அனைத்தும் நோக்கம் என்ற அந்த எண்ணத்தை கொண்டுதான் அமைய பெறுகிறது என்று நபிகள் நாயகம் சுல்லா லிஸ் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் ஒரு மனிதன் உலகில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயல்பாடுகளுக்கு பின்னாலும் நோக்கம் என்ற எண்ணம் இருக்கிறது அது இல்லாமல் செயல்பாடுகள் இல்லை என்று அல்லாவுடைய தூதர்வங்க மிக தெளிவாக நமக்கு சொன்னார் அது சின்னது அது பெருசு அது இலக்கு உள்ளது அது இலக்கில்லாதது அது குறிக்கோளோடது அல்லது தான் தொண்டித்தனமானது அது நல்லதை எதிர்பார்த்து அல்லது கெட்டதை எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து அல்லது ஒருவிதமான பலனையும் எதிர்பார்க்காமல் என்ற வேறுபாடுகள் இருக்கலாம் கண்டிப்பாக நோக்கம் இல்லாமல் இருக்காது எல்லோருடைய உள்ளத்திலும் நோக்கம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும் அது திட்டமிட்டோ அல்லது எதேர்ச்சியானதாகவோ மனித சிந்தனையில் அந்த நோக்க சிந்தனை அந்த எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த நோக்கங்கள் மனிதனுக்கு பல்வேறு விதமான செயல் வடிவங்களை அவனுடைய வாழ்வில் வெளிப்படுத்தும் அந்த நோக்கங்கள் அந்த நோக்கங்கள் சரியான நோக்கங்களாக இருக்கும் பொழுதுதான் அது இம்மையிலும் நாளை மறுமையிலும் நன்மை வைப்பதாக இருக்கும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் பல கட்டங்களில் நமக்கு சொல்லி தருகிறது எல்லாரும் நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க நோக்கம் கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அவருடைய வாழ்வியல் நன்மைகளை பெற முடியுமா அப்படின்னா கிடையாது அதற்கு என்ன தேவை முயற்சி தேவை என்று இறைவன் பேசுகின்றான் ஒரு விஷயத்தை அடையணும் அதற்கான நோக்கம் என்னது என்று தெரிந்திருந்தாலும் அதை அறிந்திருந்தாலும் அதை ஆசை வைத்திருந்தாலும் அதை நோக்கிய முயற்சிதான் அவன் அடைய நினைத்ததை அடைவதற்குண்டான வழிவகைகளை ஏற்படுத்தும் என்று அல்லாஹு பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லிக் காட்டுவதை பார்க்கிறோம் ஒரு மனிதனுக்கு அவன் முயற்சித்ததை தவிர என்ன இருக்கிறது எல்லா மனிதர்களுக்கும் அவர் அவர்கள் என்ன முயற்சித்தார்களோ அவர்களின் முயற்சிக்கு ஏற்பத்தான் அவர்களுக்கான பலன் உண்டு என்று இறைவன் பேசுகின்றான் அப்போ நோக்கம் மாத்திரம் இருந்தால் பத்தாது அந்த நோக்கத்தோடு கூடிய முயற்சி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எதற்காக முயன்றானோ அந்த முயற்சியின் பலனை நிச்சயம் அவனுடைய வாழ்வில் அடைவான் இதுதான் இந்த உலகத்து அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற இயற்கை நியதி இந்த உலகத்துக்கு நல்லா சில இயற்கை நீதிகளை வச்சிருப்பான் அது என்னைக்கும் மாறாது உலகம் தோன்றியதிலிருந்து உலகம் அழிகின்ற வரைக்கும் அந்த நியதி இருந்து கொண்டே இருக்கும் மழை பொழியணுமா நீரு சூரிய வெளிச்சத்தால நீராவியா மாறணும் அது மேக துகள்களாக திரளணும் அந்த மேக திரள்கள் ஒன்றாக கூடி மலை போன்று உயரணும் அதில் குளிர்ந்த காற்று வீசி அந்த மேகத்தை நகர்த்தி கொண்டு போய் எங்கே எங்கே எவ்வளவு எவ்வளவு தண்ணீர் தேவையோ அங்கே அந்த மழை நீரை பொழிய வைக்கணும் தான் இந்த உலகத்தில் மழை பெய்யணுங்கிறதுக்கு அல்லா வச்சிருக்கிற இது இதுபோன்று உலகத்தில் செயல்படுத்தப்படக்கூடிய எல்லா அம்சத்திற்கு பின்னாலும் அல்லாஹ் ஒரு இயற்கை நியதியை வைத்திருப்பான் அதுபோன்று இந்த உலகத்தில் ஒரு முயற்சிக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நியதி என்னன்னா ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை நோக்கமாக இலக்காக கொண்டு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருப்பான் என்றால் தோல்வி வரும் அடி வரும் இழப்பு வரும் சரிவு வரும் அதையும் தாண்டி எழுந்து தொடர்ந்து அவன் நடந்து தனக்கான முயற்சியை செய்து கொண்டே இருப்பான் என்றால் நிச்சயம் அவன் நினைத்ததை அவன் நோக்கமாக கொண்டதை அடைந்தே தீர்வான் ஒரு மனிதனுக்கு அவன் முயற்சித்தது உண்டு அப்படித்தான் அல்லாஹ் இந்த உலகத்துல ஒரு நியதியை வைத்திருக்கிறான் விதிவிலக்குகள் இருக்கும் அல்லாஹ தேர்ந்தெடுத்து பிரத்யோகப்படுத்தி சிலருக்கு தரக்கூடிய சோதனைகள் அவனுடைய பார்வையில் அவர்களுக்கு அவன் வழங்கக்கூடிய அருள்கள் அது வேற பொதுவான மனித வாழ்வின் செயல்பாடுகளில் அல்லாஹ வைத்திருக்கிற நியதி இதுதான் முயற்சித்தவருக்கு கடைசி வரைக்கும் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டு இருந்தால் அந்த முயற்சியின் பலனை மனிதன் அடையும் வகையில்தான் அல்லாஹ் இந்த நிலை ஏற்படுத்தி இருக்கிறான் அதைத்தான் அல்லாஹ் ரூபுல்லாலவின் பல இடங்களில் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் ஒருவர் ஹிஜ்ரத் செஞ்சு போறார் நாடு திறந்து போகிறார் அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹிற்கும் அவருடைய தூதருக்குமானதாக இருந்தால் அதற்கான பலனை அவர் அடைந்து கொள்வார் துன்யா எவருடைய ஹெஜ்ரத் இந்த உலகத்திற்காக இந்த உலக நோக்கத்திற்காக இருக்குமோ யுசி அவர் அதை அடைந்து கொள்வார் நோக்கம் இதுதாக இருந்து அதற்கான முயற்சி உன்னிடத்தில் இருந்தால் அதை நீ அடைந்து கொள்வாய் என்பதுதான் இறைவனின் வாக்கு அப்ப நாம் மேற்கொள்ளக்கூடிய நாம் இன்னும் கொள்ளக்கூடிய நோக்கம் என்ன அதற்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி என்ன இதில் நம்ம மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் பலருக்கும் தங்களுடைய நோக்கங்கள் தெளிவில்லை அல்லது நோக்கங்கள் தெளிவாக இருந்தாலும் அதற்கான முயற்சிகளில் உறுதியில்லை இப்படியான நிலைகளில் பல நபர்கள் பல மனிதர்களின் செயல்பாடுகள் இவ்வுலகத்தில் அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம் ஆனால் ஏகத்துவவாதியாக இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்திருக்கிற மறுமைதான் எங்களின் இலக்கு என்று நாம் இருக்கிற நாம் நம்முடைய வாழ்வின் நோக்கத்தை தெளிவாகவும் அதற்கான முயற்சிகளை முனைப்பாகவும் செய்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அந்த நோக்கம் நல்லதா இருந்துச்சு அதுக்கு கிடைக்கிற ரிசல்ட்டே வேற நோக்கம் நல்லது ஒருத்தர் முயன்று முயற்சி செய்கிறார் அந்த முயற்சி தோல்வியிலேயே முடியுதுன்னு வைங்க அது உண்மையிலே தோல்வி இல்லை உலகத்தில் ஒரு மனுஷன் முயற்சி செய்கிறான் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சு துவண்டு போயிட்டான்னு வைங்க ஒரு கட்டத்தில் அதுக்கு மேலே முயற்சி செய்ய அவன் நினைக்கல இது தோல்வியா இல்லையா கண்ணை முடித்து சொல்லுவான் இது தோல்விதான் நூறு சதவீதம் தோல்விதான் அப்போ உலகத்தில் ஒரு முயற்சி தோல்வியில் முடியும் பொழுது அந்த முயற்சியில் அவன் முடங்கி போகும் பொழுது நிச்சயம் இந்த உலகத்தில் அவனுக்கான நிலை தோல்வியில் தான் முடியும் ஆனால் மறுமையை இலக்காக கொண்டு இறைவனின் நன்மையை இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்படக்கூடிய முயற்சிகள் அது உலகில் தோல்வியில் முடிந்தாலும் இடத்தில் அது வெற்றியில் தான் முடியும் நன்மையில் தான் முடியும் அதை அல்லாஹும் அல்லாஹுடைய சூதரவர்களும் பல கட்டங்களில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் நவியல்லும் சுல்லா அலிஸ்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் தபு போர்க்களத்தை முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க வரும்போது அந்த சகாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய தூதரவர்கள் சில அறிவுரைகளை உபதேசங்களை சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் இன்னபில் மதீனத்தில ரிஜாலன் மதினாவிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள் மா சிறுத்தும் மசீரன் வலா கத்தாழ்த்தும் வாதியன் நீங்கள் எல்லாம் பயணித்து போனீர்களோ நீங்கள் என்னென்ன சிரமங்கள் பள்ளத்தாக்குகளை எல்லாம் அடைந்து சென்றீர்களோ அங்கே நீங்கள் அடைந்த அந்த பயனும் அதனுடைய கஷ்டம் அதனுடைய இழப்பு அதற்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அவை அனைத்தும் மதினாவில் இந்த களத்திற்கு வராமல் இங்கே போராடாமல் இதற்காக பயணிக்காமல் மதினாவிலேயே தங்கியிருக்கிறார்களே அவர்களுக்கும் இந்த நன்மையில் பங்குண்டு உங்களோடு நன்மையில் அவர்களும் பங்கு பெறுவார்கள் தூதர் அவர்கள் சொன்னார்கள் ஏன் ஏனென்றால் அவர்களின் நோக்கம் நல்லதாக இருந்தது அந்த இருந்ததுக்கு போகணும் நம்ம போராடணும் இருந்துச்சு அதற்காக முயற்சியும் செஞ்சாங்க முடியல நோக்கம் சரியாக இருந்து முயற்சியும் செய்து முடியாமல் போனால் அது இறைவனின் பாதையில் மறுமைக்கும் நன்மைக்குமாக இருக்கும் என்றால் அது இழப்பு அல்ல அது தோல்வி அல்ல அதற்கு அல்லாஹ் என்ன கூலி அதற்காக முயற்சி பெற்று வெற்றி பெற்றவருக்கு என்ன கூலியோ அதே கூலி அவருக்கு உண்டு இந்த சிறப்பு கிடைக்குமா இந்த உத்தரவாதத்தை யாராலையும் கொடுக்க முடியுமா அல்லாஹ் அல்லாஹு அதற்கான உத்தரவாதத்தை நமக்கு தருகின்றான் ஒருவருடைய முயற்சி வேகமாக இருக்கலாம் ஒருவருடைய முயற்சி வீரமாக இருக்கலாம் ஒருவருடைய முயற்சி தியாகமாக இருக்கலாம் ஒருவருடைய முயற்சி அனைத்தையும் இழப்பதற்கு நான் தயார் என்பதாக கூட இருக்கலாம் ஆனால் அந்த முயற்சி அந்த முயற்சியை நோக்கி நம்முடைய பயணத்தில் சின்ன தடுமாற்றம் கூட நம்முடைய ஒட்டுமொத்த செயல்களையும் சீரழித்துவிடும் மிக அழகான உதாரணம் நபிகள் நாயகம் சுல்லா வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒரு நபித்தோழர் கடுமையாக போரிட்டு கொண்டிருக்கிறார் சஹாபாக்கள்லாம் என்ன சொன்னாங்க இன்றைக்கு நம்மில்ல ஒரு சொர்க்கவாசி ஒரு வீரதீரமாக போராடக்கூடியவர் ஒருத்தவர் இருப்பார்னா அது தான் இருக்க முடியும் இன்னகும் இந் அகழினார் அவர் நரகவாசின்னா சகாபாக்களுக்கு ஆச்சரியம் ஆச்சரியம் வராதா சொந்த பந்தம் மனைவி மக்கள் சொத்து செல்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு சாவரத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு அடிகளையும் வெட்டுகளையும் வாங்கி கொண்டு நிற்கிறாரு இவர் நரகவாசியா ஆச்சரியம் மேலோங்க பின்தொடர்ந்து போனாங்க கடைசியில் அவர் அந்த களத்தில் போர்வை எடுத்து வச்சுக்கிட்டார் யாருக்கும் அந்த ஒரு சின்ன செயல் அவருடைய முயற்சி நல்லதை நோக்கி இருந்தாலும் அந்த முயற்சியை நோக்கி அந்த செயல்பாட்டில் அவர் செய்த இந்த பிழை அவருடைய ஒட்டுமொத்த முயற்சியை மீனாக்கிவிட்டது அவர் நரகவாசிகள் ஒருவராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹுடைய தூதரவங்க சொன்னாங்கன்னா அந்த நோக்கமும் அந்த நோக்கத்தை நோக்கி நம்முடைய முயற்சியும் செயல்பாடுகளும் எவ்வளவு முக்கியமானது என்பதை அல்லாஹுடைய தூதரர்கள் நமக்கு உணர்த்துகின்றார்கள் ஒருவருடைய முயற்சியும் நோக்கமும் இந்த உலகம் உலகம் இந்த உலகத்தை சார்ந்ததாகவே இருக்கும் என்றிருந்தால் அவருடைய இருப்பிடம் நரகத்தை தவிர வேறு எதுவும் இல்லை உலகம் உலகத்துல சந்தோஷமா சாப்பிடணும்பா உலகத்துல நிம்மதியா இருக்கணும் உலகத்துல குடும்பத்தோட சந்தோஷமா கூடி மகிழணும் உலகத்துல நல்லா வீடு கட்டி சம்ஜம் இருக்கணும் உலகத்துல நல்லா பட்டத்தோட இருக்கணும் உலகத்துல நல்லா மரியாதையோட இருக்கணும் உலகத்தில் நான் வாழ்ந்துட்டு போகணும் உலகத்தை மட்டும் எவன் இலக்காக நோக்கமாக கொண்டு முயற்சி செய்வானும் அவனுக்கு இருப்பிடம் நரகம் தாங்கிறான் இறங்குவேன் அல்லாஹ் தனுடைய திருமறையில் பேசுகின்றான் ஒமன்கான உரைதுல் ஆஜிலா யார் இவ் உலக வாழ்க்கையை விரும்புவார்களோ இந்த உலக வாழ்க்கையே நாட்டம் கொண்டு நோக்கம் கொண்டிருப்பார்களோ அஜ்ஜல் நாஹு ஃபீஹா மா நஷா நாம் அவர்களுக்கு அவர்கள் நாடியவற்றையே கொடுத்து விடுவோம் உலகம் உலகம் தான் நினைச்சா உலகம் மட்டும் போதும் கிடைத்து விடும் அதை நாம் விரைந்து உலகத்தில் அவர்களுக்கு நாம் கொடுப்போம் பிறகு அவனுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா உலகத்தை இலக்காக கொண்டு செயல்பட்டவனுக்கு இவ்வுலகத்தில் அவனுக்கான முயற்சிகள் அனைத்தும் இவ்வுலகத்தில் கொடுக்கப்படும் பிறகு நாளை மறுமையில் அவன் பழிக்கப்பட்டவனாக விரட்டப்பட்டவனாக நரகத்தில் தள்ளப்படுவான் என்று அல்லாஹ் கடுமையான எச்சரிக்கையை கொடுக்கிறான் ஏன் நம்ம நோக்க இந்த உலகம் இல்லையே நம்ம நோக்க அல்லாஹ வணங்குறது தானே அதன் மூலம் நன்மையை பெறது தானே அதன் மூலம் சுவனத்தை அடைவது தானே அத மறந்துட்டு

யார் நோக்கமாக கொண்டு மறுமையை இலக்காக கொண்டு அதற்காகவே அவர் முயற்சி செய்வாரோ அவரோ முழுமையான சரியான இறை நம்பிக்கையோடு இருந்து முயற்சி செய்வாரோ அதான் ரொம்ப முக்கியம் அல்லாவுக்கு இணைய வச்சுக்கிட்டு செய்கிற முயற்சி பலன் இல்லை எந்த விதத்திலும் கடுகளவும் செயலிலும் நம்பிக்கையிலும் கடுகளவும் சிற்கின் சாயல் கூட இருந்து விடாத நிலையில் ஒருவர் இறைவனை சரியாக நம்பிக்கை கொண்டு யார் அந்த மறுமைக்காக முயற்சி செய்வாரோ அந்த முயற்சிக்கு அல்லாஹ் விடத்தில் நன்றி செலுத்தப்படும் மறுமையை இதற்காக முயற்சி செஞ்சில்லை உன் நம்பிக்கையில எந்த விதத்திலும் எனக்கான நீ கற்பிக்காமல் இருந்தில்ல அதற்கான பலன் இந்தா என்று அல்லாஹ் அதற்கான நன்றி பிரதிபலன்களை மறுமையில் அள்ளி தருவதாக அல்லாஹு தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்ப்போம் யார் யார் எந்த நோக்கத்திற்காக முயற்சி செய்தார்களோ அந்த அத்தனை முயற்சியையும் அந்த மனிதன் மறுமையில் காண்பான் எல்லா முயற்சியும் கண்ணுக்கு முன்னாடி படமா ஓடும் எல்லாத்தையும் எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுவான் அங்கே மறுமையில் ஒவ்வொரு மனிதர்களின் முயற்சிகளும் அவனுக்கு காட்டப்படும் பார் இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துல எதுக்காக வாழ்ந்த என்னத்தை நோக்கமாக கொண்டு வாழ்ந்த அதுக்காக நீ என்ன முயற்சி பண்ண இந்தா பாரு இதுதான் உன் செயல்பாடு இதான் உன் நோக்கம் இதுதான் உன் முயற்சின்னு சொல்லி அல்லா படம் போட்டு ஓட்டி விடுவான் பார்த்து ஒவ்வொரு மனுஷனும் கண்டு கழிப்பான் மொத்த வாழ்க்கையும் பிக்சராக ஓடும் அப்படியான ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹத்தினுடைய திருமறையில் பேசுகின்றான் அப்ப அந்த நிலையை அடையவிருக்கிற நாம் எல்லோருக்கும் அந்த நிலையை எல்லாம் ஏற்படுத்துவான்னா நம்ம கதை நமக்கு எப்படி ஓடப்போகுது எப்படி ஓடணும்னு விரும்புகிறோம் நோக்கம் அந்த நோக்கம் சரியாக இருக்க வேண்டும் நோக்கம் சரியில்லாமல் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி வீண் பல கட்டங்களில் பல நிலைகளில் பல அறிவுரைகள் அல்லாவுடைய தூதரர்கள் அதைத்தான் நமக்கு சொன்னாங்க மறுமேலும் மூன்று சாரார் கொண்டு வரப்படுவாங்க பிரபலியமான செய்தி நாம் அதிகம் தெரிந்திருக்கிற செய்தி ஒரு கல்வியாளர் கொண்டு வரப்படுவார் ஒரு கொடையாளர் கொண்டு வரப்படுவார் இறைவனின் பாதையில் தன்னை உயிர் தியாகம் செய்த சகிது கொண்டு வரப்படுவார் உலகத்தில் அவர் அப்படி அடையாளப்படுத்தப்பட்டவர் தான் நாளை மறுமை என்ன ஆகும் எனக்காக என்ன பண்ண உனக்காகத்தான் அள்ளி அள்ளி கொடுத்தேன் உனக்காகத்தான் மார்க்கத்தை பிறருக்கு கத்து கொடுத்தேன் உனக்காகத்தான் என்னுடைய உயிரை தியாகம் எனக்காக பண்ணப்பா ஆனா உன் நோக்கம் என்னவா இருந்துச்சு உலகத்தில் உன்னை புகழணும்னு தானே உன்னைய மற்றவங்க பெருசா பார்க்கணும்னு தானே உன்னைய தூக்கி வச்சு கொண்டாடணும் மதிக்கணும் தானே நீ எதை நோக்கமாக கொண்டாயோ அது உலகத்திலே உனக்கு கிடைச்சி போச்சு போடா நரகத்துக்கு நல்லா முகம் குப்புற தூக்கி வீசுவான் என்ற செய்திகள் அறிந்திருக்கிறோமே அப்போ ஒருவருடைய முயற்சி அது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் சரி அது எவ்வளவு தியாகம் பெற்றதாக இருந்தாலும் சரி அது எவ்வளவு வழிகளுடையதாக இருந்தாலும் சரி நோக்கம் சரியில்லை என்றால் கால் தூசுக்கு பிரமாணம் இல்லையே அல்லாவிடத்தில் ஒரு புரோஜனமும் இல்லாதவைகளாக அந்த செயல்கள் மாறிடுமே அப்ப அந்த நோக்கம் சரியாக மிக தெளிவாக நம்முடைய எண்ணங்களில் கொண்டிருக்க வேண்டும் அதற்கான முயற்சி சரியாக இருக்க வேண்டும் அந்த முயற்சி யாருக்கு நாம் செய்யக்கூடிய மறுமையை இலக்காக சொன்று செயல்படக்கூடிய அந்த முயற்சி யாருக்கு அல்லாஹுக்கா அல்லாவுக்கு ஏதாவது கிரேடு அல்லாவுக்கு ஏதாவது பலன் அல்லாவுக்கு ஏதாவது நன்மையா அதை அல்லாஹத்தினுடைய திருமறையில் பேசுகின்றான் யார் முயற்சி செய்கிறாரோ அவர் தனக்காகத்தான் முயற்சி செய்கிறார் நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாம் உங்களுக்கு தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கணுங்கிறதுக்கு தான் நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் ல லகனியும் அணி ஆழமின் அகிலத்தாறுகளை விட்டும் அல்லாஹ் தேவைகள் அல்லாவுக்கு என்னப்பா தேவை இருக்கு அல்லாவுக்கு என்ன தேவை இருக்கு நீங்க செய்யற முயற்சினால அல்லாவுக்கு என்ன தேவை அல்லாவுக்கு ஒரு தேவை இல்லையப்பா நீங்கள் செய்கிற முயற்சி அந்த முயற்சியின் பலன் உங்களுக்கு தான் எதை முயற்சி செய்ய போறீங்க எதுக்காக முயற்சி செய்ய போறீங்க எவ்வளவு முயற்சி செய்ய போறீங்க எந்த எல்லை வரை முயற்சி செய்ய போறீங்க என்பதற்கான முடிவு நம் கையில் தான் இருக்கிறது அதற்கான அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய இடர்களை கடந்து செல்கிற துணிவும் ஆற்றலும் நம் கையில் தான் இருக்கிறது நாம் எதை தேர்ந்தெடுக்க போறோம் அந்த முயற்சியின் பலன் அல்லாஹ் எந்த அளவுக்கு வர்ணிக்கிறான் பாருங்க ஒரு மனிதனுடைய அந்த முயற்சியின் இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சொல்லி தருகின்றான் நாளை மறுமையில் அல்லாஹ் அழைப்பானாம் யா அய்யு அல் மனிதனே என்று அல்லாஹ் அழைப்பான் யா அய்யு அல் இன்சான் மனிதா இன்ன க காதி உன் இலா ரப்பி க அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ கடுமையாக முயற்சி செய்தாய் ஃபம் இதோ பார்த்து விட்டாய் என்று அல்லாஹ் அந்த மருமையில் அறிவிப்பான் என்று அல்லாஹ் தமிழை திருமறையில பேசுறான் அல்லாஹ நீ முயற்சி பண்ண அந்த முயற்சியின் பலன் இதோ நான் இருக்கேன் பாரு நீ என்ன என்று சொல்லி அல்லாஹ் அங்கே அறிவிப்பான் என்று அல்லாஹனுடைய திருமறையில் பேசுகின்றார் அப்ப இறைவனை ஒருவர் பார்க்க வேண்டும் என்பது அவரின் முயற்சியாக இருந்தால் அந்த முயற்சியை நிச்சயம் அவர் அடைந்தே தீர்வார் நாம் என்ன முயற்சி செய்யறோம் எதுக்காக முயற்சி செய்கிறோம் இந்த உலகம் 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 என்று உலகத்திற்கானதாகவே நம்முடைய முழு முயற்சிகளும் முழு செயல்பாடுகளும் வாழ்க்கையின் பெரு அங்கங்களும் கடந்து போய்விட்டதால் அல்லது மறுமைக்காக இறைவனுக்காக இறைவனின் சந்திப்பிற்காக அந்த நன்மைக்காக அந்த சொர்க்கத்திற்காக நாம் மேற்கொண்ட முயற்சி என்ன ரெண்டுக்குமான வெயிட் என்ன இதுக்கு எவ்வளோ வேட்டு இதுக்கு எவ்வளோ வேட்டு என்ன மார்க் நம்ம கொடுப்போம் நமக்கு நாமே மார்க் போட்டுக்குவோம் நாம் அருமைக்காக செஞ்ச முயற்சி எவ்வளவு இந்த உலகத்துக்கு செஞ்ச முயற்சி அளவு எல்லாரும் மனசுக்குள்ள மார்க் போட்டு பாருங்க இல்ல என்னுடைய நோக்கம் அல்லாஹுவை சந்திப்பதாகத்தான் இருக்கும் அவனிடத்தில் கூலி பெறுவதாகத்தான் இருக்கும் சொர்க்கம் செல்வதாகத்தான் இருக்கும் இறைவனின் திருமுகத்தை காணுவதாகத்தான் இருக்கும் என்றால் அதற்கு அல்லாஹு சொல்லக்கூடியது முயற்சி தான் யார் அல்லாஹுவின் சந்திப்பை நாட்டம் கொண்டிருப்பாரோ நம்முடைய இறைவனை சந்திக்கணும் நம்மளை படைச்சவனை சந்திக்கணும் நம்மை ஒவ்வொரு வினாடியும் நமக்கு மூச்சு சுவாச காற்றை தந்து கொண்டிருக்கிற உயிர் துடிப்பை தந்து கொண்டிருக்கிற உணவையும் உடையையும் உலகின் அனைத்து தேவைகளை நமக்கு பூர்த்தி செய்து கொண்டிருக்கிற இந்த நானாகிய எனது உரிமையாளன் என்னை படைத்தவன் எனக்கான அதிபதியை நான் பார்க்க வேண்டும் என்று யார் ஆசை கொண்டிருப்பார்களோ பல் ஏல் அமலன் சாலிகா அவர்கள் நல்லமல்கள் புரியட்டும் என்று இறைவன் பேசுகின்றார் அல்லாஹோ பார்க்கணும் என்ற நோக்கம் உங்களுக்கு இருந்தால் அந்த நோக்கத்திற்காக நீங்கள் செய்ய வேண்டியது அமல் என்ற முயற்சி தொழுகை நோன்பு தர்மங்கள் மார்க்க செயல்பாடுகளை பிறருக்கு எத்தி வைப்பது என்று இறைவன் விரும்புகிற இறைவன் சொல்லி தந்த அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்பழிந்து நடக்கிற முயற்சி அமலன் அந்த நல்லமல்களை அவர்கள் செய்து கொள்ளட்டும் என்று இறைவன் சொல்கிறானே அந்த இறைவனை பார்ப்பதற்கான நோக்கம் நம்மிடத்தில் இருந்தால் அவனிடத்தில் கூலி வருவதற்கான நோக்கம் நம்மிடத்தில் இருந்தால் அந்த நோக்கத்திற்கான முயற்சி நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சுயப்பரி சோதனை செய்து பாருங்கள் அந்த முயற்சி இல்லாத நோக்கம் வெற்றி வீண் வீண் பேச்சு உலகத்தில் அதுதானே சொல்லுவோம் டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் அப்படி நோக்கம் வச்சிருக்கிறாரு நோக்கம் வச்சவரு டெய்லி போய் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு போர்வை இழுத்து பற்றி தூங்கி தூங்கி எந்திரிக்கிறாரு உலகத்தில் என்ன சொல்லுவோம் உருப்படாதவன் விளங்காதவன் அப்படி தானே சொல்லுவோம் நோக்கம் மட்டும் வச்சு முயற்சி இல்லாமல் இருக்கே சொல்ல மாட்டோமா இப்போ மறுமைதான் நம்முடைய இலக்கு அதை நோக்கித்தான் நம்முடைய நோக்கம் சொன்னா முயற்சி நன்மையை ஏவுவதை தீமையை தடுப்பதில் நன்மையை செய்வதில் தீமையிலிருந்து விலகுவதில் நல்லமல்களில் ஈடுபடுவதில் மார்க்க ஆர்வம் பெறுவதில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் யாருக்காக எதற்காக நாம் நம்முடைய செயல்பாடுகளை வடிவமைத்து இருக்கிறோம் அவர் பார்ப்பார் இவர் பார்ப்பார் இவர் சொன்னார் அவர் சொன்னார் அவர் கேட்பார் இவர் கேட்பாருங்கிற மனிதர்களுக்காகவா அல்லது என்னை படைத்து இருக்கிற இரட்சகனுக்காக என்று இருந்தால் எந்த சோர்ந்து போக மாட்டோமே வணக்க வழிபாடுகளிலும் மார்க்க நம்ம நம்மிடத்தில் சோர்வு ஏற்படுமா அவர் இருக்கிற வரைக்கும் நான் செய்வேன் இவர் போயிட்டா நான் செய்ய மாட்டேன் பதவி இருக்கிற வரைக்கும் நான் செய்வேன் பொறுப்படையிலிருந்து விளையிட்டேன்னா எட்டி கூட பார்க்க மாட்டேன் எனக்கு ஏதாவது பலன் கிடைக்குதுன்னா செய்வேன் பலன் இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன் சொல்லி இருந்தோம்னா இதுக்கான அர்த்தம் என்ன உலகம் தானே மறுமைதான் நோக்கித்தான் என்னுடைய என்னுடைய செயல்பாடு செயல்பாடு யார் யார் இருந்தாலும் இருந்தாலும் வந்தாலும் எது நமக்கு கிடைச்சாலும் நான் முயற்சி முயற்சி எனக்கான நன்மைக்குத்தான் அந்த மறுமைக்குத்தான் அதற்கான தொய்வில்லாமல் இருக்கும் இருக்கும் சோர்வில்லாமல் முடக்கப்படாமல் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நாம் எந்த நிலையில் நமக்கான எண்ணங்களை வடிவமைத்திருக்கிறோம் என்பதின் வெளிப்பாடுதான் நமக்கான செயல்பாட்டினுடைய வடிவம் நம்முடைய எண்ணங்கள் நல்லதாகட்டும் நம்முடைய நோக்கம் நல்லதாக இருக்கட்டும் அதற்கான முயற்சி என்றென்றும் நாள்தோறும் தொடரட்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்